வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார்.
என்னென்ன மருந்தெல்லாம் நம்மளுக்கு பயன்படுத்துனீங்க சார்? ரெண்டு மருந்து கொடுத்துருப்பாங்க, அக்ரி ஹியூமிக் அப்புறம் அக்ரி 82.
அதான் காம்ப்ளெக்ஸு யூரியாவும் நீங்கள் கொடுத்த மருந்து அந்த ரெண்டு மருந்து அது அந்த ரெண்டு மருந்து கொடுத்த கலந்து போடுது.
இப்போ அதை பயன்படுத்திருப்பீங்க. ம் ம் அக்ரி ஹியூமிக், அக்ரி 82 ரெண்டும் கொடுத்து. ஓகே சார். ம்.
முன்ன பயன்படுத்துறதை விட இப்போது பரவாயில்ல, நல்லா இருக்குது.
Okay sir.
ஆமாம், பயிர் நல்லா வளர்ச்சியாகவும் இருக்குது.
ம்
மித்த கேனில் போட்டுக்கிற பயிர் அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை.
ம் ம்.
நீங்கள் கொடுத்த மருந்து வரைக்கும் வளர்ச்சியாக இருக்குது.
அது கூட சேர்ந்து போட்டது வளர்ச்சி வந்திருக்கு.
வளர்ச்சியாக இருக்குது.
Okay okay. இப்போ ஈரம் பிடிக்கிற குணம்லாம் எப்படி சார் இருக்கு?
பரவாயில்ல. முன்ன வெடுப்பு விட்டு அது காஞ்சி போடும், தண்ணி சட்டுன்னு பாயாது.
ம்.
ஆனால் இப்போ பரவாயில்ல. எப்பொழுதும் தண்ணி இருந்தது இருந்தபடியே இருக்குது. ஒரு வாரம்னா கூட அந்த தண்ணி அப்படியே இருக்குது.
Okay sir.
நல்லா இருக்குது.
இப்போது நம்ம ப்ராடக்ட் கொடுக்கலாமா சார் எல்லாருக்குமே?
கண்டிப்பாக கொடுக்கலாம்.
ஓகே சார். ஏன்னா நம்ம இயற்கை முறையில் பண்ணிகிட்ருக்கோம்.
கண்டிப்பாக இது இயற்கை மூலியம்னாக்கா ஜனங்களால் அது அது நோய் உண்டாகுது.
ம்
இந்த இயற்கை மூலியமாக இதை பயன்படுத்தினாங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே மாறும்.
ம் ம். ஓகே சார். நன்றி சார். நன்றி.
இயற்கையே மாறும் இந்த மருந்து கொடுத்தாங்கன்னா.
ம். கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக.
நன்றிங்க.